எம்னா Meditation, ஈனா என்லைட்டன்மெண்ட், ஏனா அவேர்னஸ், எல்னா லைஃப் ஜஸ்ட். ஸோ நம்ம வாழ்க்கை வந்து அற்புதமா என்ஜாய் பண்ணிட்டு வாழ முடியும். நான் தப்பு செஞ்சுட்டேன்னு அப்படின்னு நாம வந்து பின்னாடி அத நினைச்சு நம்ம வருத்தப்பட மாட்டோம். சோ இந்த கணத்துல நாம வாழ்றோம் அப்படின்னா ரொம்ப விழிப்புணர்வோட நாம இருக்கிறோம் என்றது அர்த்தம். தேவையற்ற எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கவே இருக்காது. அற்புதமான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாம் அந்த ஆற்றல் எல்லாம் பெற்று நமக்கு மனசுக்குள்ள அப்படி வந்தா அப்படி மேனிஃபெஸ்ட் ஆயிடும். வரது வேண்டான்னு சொல்லக்கூடாது. சோ வராதது வேணும் அப்படின்னு விரும்பக்கூடாது. எது நமக்கு வருதோ அதை வந்து நாம அக்செப்ட் பண்ணணும், பெறணும். அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். பத்ரிஜி வந்து நிறைய கான்செப்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற மேல் அப்படின்ற ஒரு கான்செப்ட். எம்னா Meditation, ஈனா என்லைட்டன்மெண்ட், ஏனா அவேர்னஸ், எல்னா லைஃப் ஜஸ்ட். ஸோ தியானம் பண்ணா நமக்கு என்லைட்டன்மெண்ட்ன்றது கிடைக்கும். என்லைட்டன்மெண்ட் கிடைச்சா விழிப்புணர்வு என்றது கிடைக்கும். அதனால நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். சோ முதல்ல வந்து நாம் எல்லாருமே கடவுள்கள். நாம வந்து அந்த கடவுள் தன்மையை நடைமுறையில வைக்கிறோமா, இதுதான் வந்து கேள்வி. சோ அந்த கடவுள் தன்மை என்றது வந்து ஒவ்வொரு நொடியும் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கணும். அண்ட் நம்ம எண்ணங்கள்ல ஒவ்வொரு நொடியும் நான் கடவுள் என்ற ஒரு தன்மை இருக்கணும். நம்ம பேசுற வார்த்தைகள்ல ஒவ்வொரு நிமிடமும் அந்த கடவுள் தன்மை என்றது தெரியணும். சோ அதுக்கப்புறமா நம்ம செய்யற செயல்கள்ல கூட அது வந்து வெளிப்படையா தெரியணும். எப்ப வந்து இந்த ஆன்மீக அறிவியல் பத்தி நாம வந்து புரிதல் அதிகம் ஆயிட்டே இருக்குமோ அப்போ நடைமுறையில கடவுள் தன்மை என்றது வெளிப்படும். நம்ம வாழ்க்கை வந்து அற்புதமா என்ஜாய் பண்ணிட்டு வாழ முடியும். சோ இதுல முதல் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானம். இதுல வந்து 3 ஸ்டேஜஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனாபானசதி என்றது ஒண்ணு, காயானுபாசனா, அதுக்கப்புறமா விபசனா என்றது ஒண்ணு. ஃபர்ஸ்ட் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனாபானசதி அப்படின்னா இயற்கையான இயல்பான மூச்சை கவனிக்கிறது. சோ அதை பிராக்டிஸ் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு காயானுபாசனா அப்படின்றது நடக்கும். நம்ம பிரம்மரந்திரத்தின் மூலமா நம்ம உடல் முழுவதும் நம்ம அந்த எத்திரிக் பாடி வழியா அந்த எனர்ஜி ஃப்ளோ ஆகுறது வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும். சோ இது வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விபசனா. நம்ம தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்றது. விபசனா, பசனானா பாக்குறது, விபசனானா விசேஷமாக பாக்குறது. கண்ணை மூடிக்கிட்ட பிறகு கூட நம்மால பார்க்க முடியுமோ அதுதான் விபசனான்னு சொல்லுவாங்க. சோ ஆனாபனசதி நாம செஞ்சா நமக்குள்ள எனர்ஜி ஃப்ளோ ஆகும், நமக்கு தேர்ட் ஐன்றது ஆக்டிவேட் ஆகும். காயானுபாசனானா எனர்ஜி வாங்குறது, விபசனா என்றால் தேர்ட் ஐ ஆக்டிவேட் பண்ணிக்கிறது. சோ இது மூணுமே நடக்கும். சோ மெடிடேஷனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ என்லைட்டன்மெண்ட்னா என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். நான் இந்த உடல் இல்லை ஆன்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. நம்ம தேர்ட் ஐனால மட்டும்தான் நம்ம அதை உணர முடியும். தியரட்டிக்கலா நம்ம நிறைய வாட்டி தெரிஞ்சிருப்போம், நம்ம உடல் இல்ல ஆன்மா அப்படின்னு படிச்சிருப்போம், கேட்டிருப்போம், நாம நம்பவும் நம்புவோம். ஆனா நமக்கு அது அனுபவம் இல்லைன்னா அது என்லைட்டன்மெண்ட் கிடையாது. சோ எப்போ நம்ம வந்து அனுபவ பூர்வகமா நான் இந்த உடல் இல்லை ஆன்மா அப்படின்னு புரிஞ்சுப்போமோ அதுதான் வந்து என்லைட்டன்மெண்ட். சோ இந்த என்லைட்டன்மெண்ட் நமக்கு ஃபாஸ்டா நடக்கணும்னா ரெண்டு டூல்ஸ் இருக்கு. தியானத்தோட இணைந்து நம்ம சரியான புத்தகங்கள் படிக்கணும், சரியான நபர்கள் கூட நாம உரையாடணும். எதை பத்தியுமே நமக்கு வருத்தம் வராது, துக்கம் வராது, ஒரு நொடி கூட நாம வீணாக்க மாட்டோம். அப்போ மட்டும்தான் நம்ம என்லைட்டன்ட் அப்படின்னு சொல்ல முடியும். ஆன்ம வளர்ச்சிக்கான சிந்தனைகள், பேச்சு, செயல்கள். சோ நம்ம சும்மா உட்கார்ந்தா கூட நம்ம தியானம் பண்ணிட்டு இருப்போம், உள்ள எந்த எண்ணங்களும் இருக்காது. அதுக்கப்புறமா நான் தப்பு செஞ்சிட்டேன்னு அப்படின்னு நாம வந்து பின்னாடி அத நினைச்சு நம்ம வருத்தப்பட மாட்டோம். சோ அந்த தப்பை வந்து நம்ம உணர்ந்து ரியலைஸ் பண்ணிட்டு திருப்பி அந்த தப்பு செய்யாம இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு நினைச்சிட்டு அதுல இருந்து பாடங்கள் கத்துக்கிட்டு நாம இருப்போம். ஒவ்வொரு நொடியும் நாம ரொம்ப கிரியேட்டிவா புதுமையா ஏதாவது செய்யறதுக்கு மட்டுமே பயன்படுத்துவோம். இதெல்லாம் சேர்ந்துதான் என்லைட்டன்மெண்ட் என்ற ஒரு நிலை. இந்த நிலை என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு. அதுதான் மூன்றாவது நிலை. ஒவ்வொரு நொடியும் நாம வந்து அந்த விழிப்புணர்வோடவே வாழ்வோம். சோ இந்த விழிப்புணர்வு நம்ம அதிகப்படுத்துகிறதுக்கு நம்ம கிட்ட ரெண்டு விஷயங்கள் செக் பண்ணிக்கணும். எப்பவுமே இந்த கணத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படின்றது ஒரு விஷயம். சோ இந்த கணத்துல நாம வாழ்றோம் அப்படின்னா ரொம்ப விழிப்புணர்வோட நாம இருக்கிறோம் என்றது அர்த்தம். ஒரு ஞானம் அடைந்தவங்களுக்கு கடந்தது, நிகழ்காலம், வரப்போற அந்த காலம் மூன்றுமே சமமாதான் இருக்கும். வாழ்க்கையில வர அந்த ஃப்ளோல நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். சோ எதை பத்தியுமே நமக்கு சிந்தனை இருக்காது. அதுதான் வந்து டைம்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து விழிப்புணர்வின் ஒரு உச்சகட்டம். அந்த மாதிரி நம்ம வாழணும். இந்த அவேர்னஸ்னா என்ன, விழிப்புணர்வுனா என்ன அப்படின்னா, நம்மளை நாம வந்து இந்த கணத்துல நம்ம கையில எந்த வேலை இருக்கோ அந்த வேலைக்கு முழுமையா நம்மளை நாம அர்ப்பணிக்கிறது என்றது அவேர்னஸோட அர்த்தம். அதுவும் இல்லாம நம்ம வந்து சந்தோஷமா கிரேஸ்ஃபுல்லா வந்து நேச்சுரலா வர நம்ம எமோஷன்ஸ வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இந்த நொடியில வந்து நம்ம வாழ்றது. கோபமே வந்தாலும் கவலைப்பட மாட்டோம், ஏன்னா அது சரியான கோபம் தான் இருக்கும். சோ அது அந்த போல நம்ம எந்த எமோஷன்ஸ் இருக்கோ அந்த எமோஷன்ஸ வந்து ஹாப்பியா அக்செப்ட் பண்ணி கிரேஸ்ஃபுல்லா நம்ம வாழ்றது, டைம்லெஸ்னஸ்ல நாம இருப்பது, அதுவும் அவேர்னஸ்க்கான அர்த்தம் தான். நமக்கு வந்து நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் நடக்கணும், அந்த ப்ரோக்ராம்க்கு இமீடியட் பாஸ்ட்ல நமக்கு நடந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அதை என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும் என்ற ஒரு பாடம் கத்துட்டு இருப்போம் இமீடியட் பாஸ்ட்ல. அந்த வச்சு நாம இந்த கணத்துல வந்து இமீடியட்டா வர நமக்கு ப்ரோக்ராம வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துறது. சோ இது போல நாம விழிப்புணர்வோட இருக்கும்போதுதான் நம்ம நாலாவது கட்டமான லைஃப் ஜஸ்ட் அப்படின்னா சந்தோஷமா ஆனந்தமா நம்ம வாழ்க்கைய வந்து நாம என்ஜாய் பண்றது. சோ முழுமையாக வாழ்றது என்றதுதான் பொருள். அந்த லைஃப் ஜஸ்டோட நம்மளால வாழ முடியும். மெடிடேஷனோட எண்ட் ரிசல்ட், தியானத்தின் உச்சகட்டம் என்ன அப்படின்னா என்லைட்டன்மெண்ட், ஞானம் அடையிறது. சோ ஞானத்தின் உச்சகட்டம் என்ன அப்படின்னா விழிப்புணர்வோட இருக்கிறது. விழிப்புணர்வோட உச்சகட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை அற்புதமா ஆனந்தமா வாழ்றது. சோ அதுக்காக மட்டும்தான் நம்ம தியானம் செஞ்சிட்டு இருக்கிறோமே தவிர வேற எந்த ஒரு இதுவும் நமக்கு இது கிடையாது, இம்பார்ட்டன்ட் கிடையாது. சோ எல்லாருமே உடல் நலத்துக்காக அப்படின்னு நினைப்பாங்க. மனசுல ஸ்ட்ரெஸ் இருக்கு, டென்ஷன் இருக்கு, எனக்கு ஒரு கோபம் நிறைய இருக்கு, எனக்கு ரிலேஷன்ஷிப் சரியா இல்லை, இதுக்காக எல்லாம் நம்ம தியானம் செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும் அத வந்து நமக்கு கொடுக்கற கிஃப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. தேவையற்ற எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கவே இருக்காது. அற்புதமான எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாம் அந்த ஆற்றல் எல்லாம் பெற்று நமக்கு மனசுக்குள்ள அப்படி வந்தா அப்படி மேனிஃபெஸ்ட் ஆயிடும். நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சோ நான் இதை நினைச்சேன் எனக்கு இது கிடைச்சிடுச்சு, நான் இதை நினைச்சேன் எனக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இந்த லைஃப் ஜஸ்ட் என்ற நிலையில நாம் இருக்கிறோம். ஒரு புல்லட் ஷூட் பண்ணா எய்ம் பண்ணி எப்படி அந்த டார்கெட்ல போய் டக்குன்னு ரீச் ஆகும், அப்படி இதயத்துல போய் உட்காரும். நம்ம பேசுற ஒவ்வொரு பேச்சையும் ஒவ்வொரு வார்த்தையும் அதை போல நம்ம ஆயிருப்போம். சோ அதுக்கு முன்ன பிடிக்காத ஒரு வாழ்க்கை வந்து இப்போ ரொம்ப பிடிச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். நம்ம எதை கொடுத்தாலும் விருப்பப்பட்டு கொடுப்போம், எதை வாங்கினாலும் விருப்பப்பட்டு வாங்குவோம். வரது வேண்டான்னு சொல்லக்கூடாது. சோ வராதது வேணும் அப்படின்னு விரும்பக்கூடாது. எது நமக்கு வருதோ அதை வந்து நாம அக்செப்ட் பண்ணணும், பெறணும். அதுதான் passionate giving and passionate receiving அப்படின்னு சொல்லுவாங்க. யார் எந்த நிலையில இருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்கள அவங்களா அக்செப்ட் பண்ணி நம்ம வாழ்க்கை நம்ம ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருப்போம். எதுக்காகவுமே நம்ம வருத்தப்பட மாட்டோம். ஹாப்பியா சந்தோஷமா ஒரு விளையாட்டா நம்ம வாழ்க்கை வந்து தொடங்குவோம். சோ அது போலதான் எல்லா பிரமிடு மாஸ்டர்ஸும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த சீக்ரெட் எல்லாம் தெரியும். சோ 4 விஷயங்கள் தியானம் பண்ணா என்லைட்டன்மெண்ட் கிடைக்கும். என்லைட்டன்மெண்ட் கிடைச்சா அவேர்னஸா வாழ்வோம். அவேர்னஸ்ல இருந்த வாழ்க்கை அற்புதமா லைஃப் ஜஸ்ட் அப்படின்னா ஒரு கொண்டாட்டமா இருக்கும். சோ இது எல்லாமே நம்ம திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தையே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தோட தெரிஞ்சுக்கும் போது இன்னும் நல்லா புரியும். இன்னும் அழகா நம்ம வந்து இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். Thank you very much.